ஆர் சந்துரு இயக்கத்தில் உபேந்திரா, கிச்சா சுதீப் மற்றும் ஸ்ரியா சரண் நடிக்கும் கப்சா வரும் மார்ச் பதினேழு முதல் திரையரங்குகளில்.
ஆர்ஜே பாலாஜியின் பரபரக்க வைக்கும் புதிய த்ரில்லர் திரைப்படம் ரன் பேபி ரன் இப்போதே காணுங்கள் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில். Link in the description.
Influenza காய்ச்சல் அதிகரித்து வரும் நிலையில சிகிச்சைக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது தமிழக சுகாதாரத்துறை. மருத்துவமனை ஊழியர்கள் அனைவரும் ஃப்ளூ காய்ச்சல் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. கர்ப்பிணிகள் மற்றும் இணை நோய்கள் உள்ளவர்களுக்கும் ஃப்ளூ தடுப்பூசி செலுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள், எட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் ஃப்ளூ தடுப்பூசி செலுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்படும் நோயாளிகள் மூன்று வகைகளா பிரிக்கப்பட்டு தீவிர காய்ச்சலுடன் மூச்சு திணறல் ஏற்படுவோருக்கு மட்டும் ஆர் டி பி சி ஆர் பரிசோதனை செய்யப்படும் அப்படின்னு சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. மூச்சு திணறல், நெஞ்சுவலி போன்ற தீவிர பாதிப்பு இல்லாதவர்கள் வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஃப்ளூ பாதிப்பு ஏற்பட்டவர்கள் ஏழு நாட்கள் வரை வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க. காய்ச்சல் உள்ளவர்கள் மருத்துவர்கள் ஆலோசனைப்படி மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு, அதுக்கப்புறமா அதிகமா தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு தமிழக சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்கு. வீட்டு தனிமையில இருக்கிறவங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் நூற்றி நான்கு நூற்றி எட்டு எண்களில் தொடர்பு கொண்டு மருத்துவ ஆலோசனை பெறலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. முகக்கவசம் அணிவது, அடிக்கடி கைகளை கழுவுவது போன்ற விதிமுறைகளை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூச்சு திணறல், நெஞ்சுவலி போன்ற தீவிர பாதிப்பு இல்லாதவர்கள் வீட்டிலேயே தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. புதுச்சேரியில புதிய வைரஸ் பரவல் காரணமா பள்ளிகளுக்கு நாளை முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆர் சந்துரு இயக்கத்தில் உபேந்திரா, கிச்சா சுதீப் மற்றும் ஸ்ரியா சரண் நடிக்கும் கப்சா வரும் மார்ச் பதினேழு முதல் திரையரங்குகளில்.
ஆர்ஜே பாலாஜியின் பரபரக்க வைக்கும் புதிய த்ரில்லர் திரைப்படம் ரன் பேபி ரன் இப்போதே காணுங்கள் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில். Link in the description.